கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா தற்போது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா தற்போது கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மசோதாவில் சர்ச்சைக்குரிய என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்றத்தினுடைய பட்ஜெட் அமர்வு இரண்டு அமர்வுகளாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில இந்த இரண்டு அமர்வுகளிலுமே முக்கியத்துவம் வாய்ந்த மசோதா என்றால் அது இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்த வக்பு வாரிய மசோதா தான். அதற்கான முக்கியமான காரணம், இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்தே தற்போது வரை பெரும் போராட்டங்கள் நாடு முழுவதுமே இஸ்லாமிய அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் முன்னெடுத்து வருகிறார்கள். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்துல மத்திய அரசு இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தது. ஆனால் இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை நாடாளுமன்றத்தில் தெரிவிக்க நாடு முழுவதும் இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டங்களை வலியுறுத்த இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்பது நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு, JPC என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள், கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. இந்த கூட்டுக்குழுவினுடைய தலைவராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மக்களவை மூத்த உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் தலைமையில இந்த கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு இந்த கூட்டுக்குழு தான் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாக்கள் குறித்து பல்வேறு ஆய்வுகள் மற்றும் அதே நேரத்தில் பல்வேறு கருத்துக்களை எல்லாம் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் திருத்தப்பட்ட சில முன்மொழிவுகளோடு மத்திய அரசிடம் சமர்ப்பித்திருந்தது. இந்த நிலையில்தான் மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவினுடைய நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை என்பது முதல் அமர்வுல தாக்கல் செய்யப்பட்ட நிலையில இரண்டாவது அமர்வு வரைக்கும் எதிர்க்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாக்கள் குறித்த திருத்தங்களை வழங்குவதற்கான போதிய கால அவகாசங்கள் வழங்கப்பட்டிருந்தது. இப்படி பாஜக 14 திருத்தங்களை வழங்கியிருந்த நிலையில எதிர்க்கட்சி எம்பிக்களும் பல்வேறு திருத்தங்களை வழங்கியிருந்தார்கள். இந்த திருத்தங்களோடு இன்று வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்பது நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது, திருத்தப்பட்ட அந்த மசோதா என்பது. இதன் மீதான விவாதங்கள் தான் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கியமாக இந்த விவாதம் தொடங்குவதற்கு முன்னதாக நாடாளுமன்ற மக்களவையினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா எதிர்க்கட்சிகள் வழங்கியிருக்கக்கூடிய திருத்தங்கள் ஏற்கவில்லை, அதே நேரத்தில் ஆளும் கட்சி வழங்கியிருக்கக்கூடிய 14 திருத்தங்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை அவர் அந்த அம்சத்தை எல்லாம் அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மக்களவை மூத்த உறுப்பினரான KC Venugopal இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை காங்கிரஸ் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. அதற்கான காரணம், இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாக்கள் மீதான திருத்தங்களை வழங்குவதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு போதிய கால அவகாசங்களை கூட மக்களவை வழங்கவில்லை, குறிப்பாக சபாநாயகர் வழங்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்ட போது சபாநாயகரை பொறுத்தவரையிலுமே இதற்கு அனைத்து அந்த நேர கால அவகாசம் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என இரு தரப்புக்குமே சரிசமமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல் போதிய கால அவகாசம் வழங்க முடியாது என தெரிவித்து தற்போது இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதங்கள் தொடங்கப்படுவதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்து அது மீதான விவாதங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. முக்கியமாக இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மீதான விவாதம் இன்றைய தினம் 8 மணி நேரங்கள் நடத்துவதற்கு நாடாளுமன்ற மக்களவை திட்டமிட்டக்கூடிய நிலையில ஒருவேளை ஒவ்வொரு கட்சிகளுடைய உறுப்பினர்களும் அதிக நேரங்களை விவாதத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் போது இது 12 மணி நேரத்திற்கு மேல் நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினமே 12 மணி நேரம் என்றால் அது நிச்சயமாக இன்று கூடுதல் நேரம் இரவு வரை மக்களவையில இந்த விவாதங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற விஷயங்களையும் மக்களவை செயலகம் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் திருத்தப்பட்ட அந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டு விவாதங்கள் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில நாளைய தினம் மாநிலங்களவையிலும் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. முக்கியமாக நாடு முழுவதுமே கடும் எதிர்ப்புகளை எதிர்கட்சிகளாலும் சரி, பல்வேறு அரசியலமைப்பு தலைவர்களாலும் சரி இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்பது சந்தித்திருக்கக்கூடிய நிலையில அது ஜேபிசிக்கு அனுப்பப்பட்டு ஜேபிசி அனுப்பியிருக்கக்கூடிய முன்மொழிவுகளோடு தற்போது நாடாளுமன்றத்துடைய மக்களவையில தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்துடைய இன்றைய அமர்வுகள் தொடங்குவதற்கு முன்பாக கூட காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் பதிவு செய்து நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தி இருந்த நிலையில்தான் தற்போது நாடாளுமன்றத்துடைய மக்களவையில இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதங்கள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தற்போது வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீது தன் நிலைப்பாடுகள் குறித்த கருத்துக்களை எல்லாம் நாடாளுமன்றத்தில் விவாதத்தின் போது முன்வைத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
யோகேஸ்வரன், தற்போது இந்த வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா தொடர்பாக மக்களவையில் குறைந்தது ஒரு 8 மணி நேரமாவது விவாதம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த மசோதாவானது நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? குறைந்தபட்சம் எத்தனை எம்பிக்களுடைய ஆதரவு இது நிறைவேற்றுவதற்கு தேவை?
நாடாளுமன்றத்தை பொறுத்த மட்டுமே 2025 2026 நிதியாண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் முன்பு நாம் குறிப்பிட்டது போல 2 அமர்வுகள், அதுல இரண்டாவது அமர்வு தான் தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிலையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருடைய அமர்வு என்பது நிறைவடைய இருக்கிறது. எனவே இறுதியான நேரத்தில் தான் மத்திய அரசு இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா குறித்தான அந்த அறிக்கை என்பதை தாக்கல் செய்து அதன் மீதான விவாதங்களை எல்லாம் தொடங்கி இருக்கிறார்கள். இன்று மற்றும் நாளை என்பது நாடாளுமன்றத்தில் இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறதற்கான காரணம் இன்றைய தினம் திட்டமிடப்பட்டதிலிருந்து 8 மணி நேரம். இதற்கு முன்பு நாடாளுமன்றத்துடைய அலுவலர்களை எல்லாம் கவனித்திருக்கக்கூடிய பட்சத்தில் 8, 8:30 மணி வரை இரவு வரை நாடாளுமன்றத்துடைய மக்களவை முக்கியமான மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படும் போது அதன் மீதான விவாதங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. எனவே இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா என்பது முக்கியமான மசோதா. நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு, பாஜக எம்பிக்கள் மிகப்பெரிய ஆதரவு, எதிர்க்கட்சிகள் இதற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் பல நாட்களாக அமளி, இப்படியான விஷயங்களை எல்லாம் இந்த வக்பு வாரிய திருத்தப்பட்ட சட்ட திருத்த மசோதா சந்தித்திருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினமே இந்த விவாதத்தை நிறைவடைந்து இன்று அந்த விவாதம் நிறைவடையக்கூடிய நேரத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மீதான குரல் வாக்கெடுப்பு என்பது நடைபெறும். இந்த குரல் வாக்கெடுப்பு தான் முக்கியமான விஷயம். அதற்கான காரணம் பல்வேறு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில இந்த குரல் வாக்கெடுப்புல பாஜகவிற்கு ஆதரவாக, ஏனென்றால் இந்த சட்ட திருத்த மசோதா வெற்றி பெற வேண்டும் என்றால் கூடுதல் அவர்களுக்கு வாக்களிப்பு முறை தேவைப்படுகிறது. எனவே எந்தெந்த கட்சிகள் எல்லாம் பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களிக்க போகிறார்கள்? இப்போது இருக்கக்கூடிய தகவலின்படி பாஜகவிற்கு மக்களவையில பெரும்பான்மை இருக்கிறது, மாநிலங்களவையிலும் பெரும்பான்மை இருக்கிறது. இருந்தாலும் கூட அனைத்து எம்பிக்களும் இன்றைய தினம் நாடாளுமன்றத்துடைய இரு அவைகளுக்கும் வர வேண்டும் என்று ஏற்கனவே கொறடா தரப்புல அந்த உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினமே நாடாளுமன்றத்துடைய மக்களவையில் இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா என்பது குரல் வாக்கெடுப்பின் மூலமாக அது வெற்றி பெறுவதற்கான அந்த சாதகமான சூழல்கள் இருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. 8 மணி நேரம் அப்படின்றது மக்களவை செயலகம் முடிவு செய்திருக்கிறது. ஆனாலும் கூட மக்களவையினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவிக்கும் போது இது கூடுதல் நேர அவகாசங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய பட்சத்தில் 12 மணி நேரங்கள் வரை இந்த விவாதங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா முதற்கட்டமா 8 மணி நேரம் அப்படின்றத ஒரு நேரத்தை அவங்க முடிவு செய்திருக்கிறார்கள். 8 மணி நேரம் என்ற ஒரு காரணத்தால் இன்று இரவு வரை இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான இந்த விவாதங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை திமுக உள்ளிட்ட கட்சிகள் இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் மக்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கக்கூடிய நிலை, எதிர்க்கட்சிகள் இப்படி வெளிநடப்பு செய்யும் போது அவர்கள் தரப்பில் பேசக்கூடிய நபர்கள் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீது பேசவில்லை என்றால் அதற்கான நேரங்கள் குறையும். எனவே இன்று மாலை கூட நிறைவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்தெந்த எம்பிக்கள் எவ்வளவு நேரங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், அவர் குறிப்பிட்ட கால அவகாசத்தை பூர்த்தி செய்கிறார்களா என்பதை பொறுத்து இந்த 8 மணி நேரத்துக்குள் இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா என்பது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுமா அப்படின்ற எதிர்பார்ப்பிற்கு. இருந்தாலும் கூட எதிர்க்கட்சிகள் இந்த வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா மீதான தங்களுடைய நிலைப்பாடுகளை இன்றைய தினம் முழுமையாக மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் பதிவு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ராகுல் காந்தியும் இந்த விவகாரத்தில் மக்களவையில் பேசக்கூடுவார் என்று காங்கிரஸ் கட்சி தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருப்பது. இந்த நேரத்தில் கூடுதல் தகவல்கள் சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.